நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு முகாம் அதை பற்றிய வெளிவந்த விளம்பர பதிவை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது தனியார் பள்ளிகளுக்கான வேலைவாய்ப்பு முகாம் தற்பொழுது நடைபெற உள்ளது. ஸோ அதை பற்றிய வெளிவந்த விளம்பர பதிவை நாம் விரிவாக பார்க்கலாம். Wanted teachers Tamil, English, mathematics, zoology, computer science, commerce, biology, physics, chemistry, botany, economics, business mathematics, history and geography, accountancy. So இந்த பாடங்கள் அனைத்திற்கும் முதுகலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை என்ற அறிவிப்பு வெளியாகிறது. ஸோ அது பாடங்கள் வாரியான பணியிடங்கள் பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். முதல்வர், துணை முதல்வர் பணியிடங்கள். இதை பொறுத்தவரை அனைத்து பாடங்களும், அதாவது ஆல் சப்ஜெக்ட்ஸ், மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 806. அடுத்ததாக முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் பாடங்கள் வாரியாக Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business mathematics, computer application, biology, botany, zoology and history. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 2469. அதேபோன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை Tamil, English, physics, chemistry, maths, computer science, commerce, economics, accountancy, business maths, computer application, biology, botany, zoology, history. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 1256. அதேபோன்று அடுத்ததாக மிடில் ஸ்கூல், மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 1268. அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவை என்று கூறியிருக்கிறார்கள். அதேபோன்று பிரைமரி ஸ்கூல், ஸோ இடைநிலை ஆசிரியர் English, Tamil, Hindi, mathematics, science, social science மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ், மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 1369. அதேபோன்று கிண்டர் கார்டன் அனைத்து பாடங்களுக்கும் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 1685. அதேபோன்று ஸ்பெஷல் டீச்சர்ஸ், சிறப்பு ஆசிரியர்கள், இதை பொறுத்தவரை PET, Hindi, yoga, music, karate, art and craft, மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 150. ஸோ இதுபோன்று அனைத்து பாடங்களுக்கான முதுகலை, பட்டதாரி, இடைநிலை மற்றும் சிறப்பு ஆசிரியர்களுக்கான சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. நடைபெறக்கூடிய நாள் 6 ஏப்ரல் 2025 சண்டே காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை. நடைபெறக்கூடிய இடம் Annamalai University, Department of Physical Education, Annamalai Nagar, Chidambaram, pincode 608002.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8248470862. மற்றொரு அலைபேசி எண் 9442568675. அதேபோன்று மற்றொரு அலைபேசி எண் 9443049942. மற்றொரு அலைபேசி எண் 9942547856. ஏதேனும் சந்தேகங்கள் மற்றும் விவரங்கள் கேட்க இந்த அலைபேசி அழைக்கலாம். அதாவது இந்த பணியிடங்களை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கான பணியிடம், அது மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளுக்கான ஆசிரியர் வேலைவாய்ப்பு முகாம் தான் நடைபெற உள்ளது. அதனால் அனைத்து மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர் வேலைக்கு தயாராக உள்ள அனைத்து நண்பர்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ நேர்முக தேர்வு நடைபெறக்கூடிய நாள் 6 ஏப்ரல் 2025. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.